அல் குர்ஆன் நிரந்தரமான செய்தி, உண்மையான செய்தி, உள்ளங்களை மாற்றுவதற்காக அல்லாஹ் இறக்கிய செய்தி. இந்த செய்தியை, இந்த குர்ஆனை நாம் சிந்திக்கவில்லை என்றால் வேறு உலக வஸ்துக்களை சிந்தித்து ஆராய்ந்து புரிந்து என்ன பலன் இருக்கின்றது சகோதரர்கள்? அல்லாஹ் கொடுத்த அறிவுக்கு நாம் உண்மையில் நன்றி செலுத்துகிறோம் என்றால் அந்த அறிவை கொண்டு அல்லாஹுடைய வேதத்தை சிந்திக்க வேண்டும், அந்த வேதத்தை உணர வேண்டும். அதற்குத்தான் அல்லாஹு தஆலா அறிவு கொடுத்திருக்கிறார். அல் குர்ஆனை சிந்திப்பவர்களைத்தான் அல்லாஹு தஆலா புத்திசாலிகள், அறிவாளிகள் என்று சொல்கிறார். அப்பேற்பட்ட மகத்தான செய்திகள் இந்த சூரத்துல் அலாவிலே இடம்பெறுகிறது. அல்லாஹு தஆலா இந்த சூராவை ஆரம்பம் செய்கிறார். நபியே, மிக மேலான உமது இறைவனின் திருப்பெயரை நீர் புகழ்ந்து துதிப்பீராக. சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் அலா. ஒரு அடியான், ஒரு முஃமின் அல்லாஹுவை புகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய மகத்துவம், அல்லாஹ்வுடைய கண்ணியம் அவனுடைய உள்ளத்தில் இருக்க வேண்டும், அவனது நாவில் இருக்க வேண்டும், அவனது சிந்தனையில் இருக்க வேண்டும். தஸ்பீஹ், அல்லாஹுவை புகழ்வது, அல்லாஹுவை துதிப்பது, அல்லாஹுவை பெருமைப்படுத்துவது, இது அல்லாஹ்விற்கு மிக பிரியமான அமல். அல்லாஹு தஆலா வானவர்களின் ஒரு கூட்டத்தை சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, அல்லாஹுவை புகழ்ந்து துதிப்பதற்காகவே, இந்த திக்ரை செய்வதற்காகவே படைத்திருக்கின்றார். அல்லாஹு தஆலா நபிமார்களுக்கு கட்டளையிட்டார். அவன் அவனை புகழ்ந்து அல் குர்ஆனிலே ஒன்றுக்கு மேற்பட்ட பல வசனங்களில் வானங்களிலும் பூமியில் உள்ளவையெல்லாம் அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்கின்றன, செய்து கொண்டிருக்கின்றன என்று அல்லாஹ் சொல்கிறார்.